செல்லக்குட்டீஸ் குட் மார்னிங். யூடியூப் தங்கங்களா, பெரிய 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 பிளான்ஸு சீசன் எண்ட் சேல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே பூவோட பெரிய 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 பிளான்ஸு. இப்போ இதெல்லாம் வந்து காம்போவில். இப்போ இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா? இன்னும் நிறைய கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. இதை வச்சு நம்ம வந்து சேல் கொடுக்க இருக்கிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பிளான்ட்டு சைஸு காமிச்சிருவேன், பூ காமிச்சிருவேன். இம்மிடியட்டாக சோல்ட் அவுட் ஆகிடும். ஸ்டேட்டஸில் போட்டு தான் நம்ம சேல் கொடுக்குறோம். யூடியூப்பில் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுவோம். ஃப்யூச்சரில் இந்த மாதிரி கொடுக்குறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. நீங்கள் புக் பண்ணுறதுக்கான சேல் வீடியோ கிடையாது. ஏன்னா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் பார்த்துட்டு இம்மிடியட் புக் பண்ணிவிடுவாங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் இதில் பார்க்கும்போது நான் பின்டு கமெண்ட்டாக சோல்ட் அவுட்டுன்னு போட்டிருப்பேன். இந்த வீடியோ போடும்போதே சோல்ட் அவுட்டுன்னு போட்டிருப்பேன். ஏன்னா ஒரு செட்டு ரெண்டு செட்டு தான் இருக்குன்னா இமீடியட்டாக 20 பேர் புக் பண்ணுவாங்க. அப்போ நான் எப்படி நீங்கள் சேல் போடுவீங்களா, அப்போவே சோல்ட் அவுட் போட்டுருவீங்களான்னு கேட்பாங்க. ஆமாம், அப்படி தான் பண்ணுவேன். ஏன்னா அவ்வளோ பேர் புக் பண்ணுறாங்க. அதனால் இப்போ நான் அதில் பிளான்ட் எடுத்துகிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. முதல்ல பூவை காமிச்சிட்றேன். இந்த இருக்குது பாருங்கள், எல்லோ கலரில் வந்து லைட்டாக ஒயிட்டாக வந்து மாறக்கூடிய இதுதான் பூ கலர். இது ஒன்று, ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பூ கலர் பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது பாருங்கள். இவங்க ரெண்டு பூவும் தான் காம்போவில் தர்றோம். பிளான்ட் சைஸ் காமிச்சிட்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா அப்ரூட் பண்ணிட்டோம். இதுதான் வந்து ரூட் ஸ்டாக். அந்த எல்லோ இருந்ததில்ல, அதுக்கு ரூட் ஸ்டாக்கு ரெண்டு பிரான்ச்சஸோட போய் பூ வந்திருக்குது. அடுத்து இதோட ரூட் ஸ்டாக் பார்த்துக்கோங்க. இது ரெண்டு பிரான்ச்சஸோட, இது ரெண்டு பிளான்ட்டும் சேர்த்து ஷிப்பிங் பேக்கிங்கோட சேர்த்து தான் நம்ம வந்து ப்ரைஸ் போடுறோம். இது வந்து SM1. அடுத்து இது அதே எல்லோவில் இப்படி பிரான்ச்சஸ் வெடிச்சு இவங்க இவ்வளோ பெருசு, இவங்களும் இதில் 3 பிரான்ச்சஸோடு இருக்க இவங்களும். இது வந்து SM2 கோடு போட்டுருவோம். SM1 பார்த்தீங்கன்னா பூவெல்லாம் கட் பண்ணிட்டோம், மொட்டெல்லாம் கட் பண்ணிட்டோம், எல்லாத்தையுமே இது பண்ணிட்டோம். SM2வுமே கட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம போட்ட உடனே SM1ன்னு புக் பண்ணுவாங்க. பேமெண்ட் போட்டு 7 to 10 டேஸில் வந்து நம்ம அனுப்புவோம். இதுக்கப்புறம் இவங்களை என்ன பண்ணுவோம், நம்ம ஃபங்கிசைட் வாஷ், அதாவது சாஃபில் இது பண்ணி ஃபங்கிசைட் வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் தான் கஸ்டமருக்கு பிளான்ட் அனுப்புவோம். ஸோ தயவு செய்து இதை சேல் போஸ்ட்டாக நினச்சிக்க வேணாம். இப்படி தான் சேல் கொடுக்குறோன்னு தெரிஞ்சுக்கோங்க. இன்னொன்று பேமெண்ட் போட்டு 7 to 10 டேஸில் நம்ம டிஸ்பேச் பண்ணுவோம். இந்த மாதிரி ஹெல்தி பிளான்ஸ் நம்ம எடுக்கும்போது நீங்கள் 5 to 7 days கழிச்சு இல்லை 10 டேஸ் கழிச்சு ஊண்டி வச்சிங்கனாலும் பிரச்சனை இல்லை. ஒவ்வொருத்தரையும் பிளான்ட் வந்து நம்ம கொடுக்கும்போது எத்தனை நாளில் ஊண்டி வைக்கணும் என்னங்கிற இன்ஸ்ட்ரக்ஷனும் இண்டிவிஜுவலாக நம்ம சொல்லுவோம். Thank you.